வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வந்துட்டு மனுஷ ஆற்றல், நம்ம உடம்பு, நம்ம சுய உணர்வு, இது பத்தியெல்லாம் கொஞ்சம் ஆழமா ஆனா ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்க போறோம்.
ஆமா, நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் வந்து எமிலியோ ஓர்டிஸ் யூடியூப் சேனல்ல வந்த ஒரு இன்டர்வியூ. பயோஃபீல்ட் டியூனிங் நிபுணர் ஐலீன் டே மெக்யூசிக் பேசினது.
ஆமா, இது நம்மள பத்தியே சில அடிப்படையான கேள்விகளை கேக்குது. நம்ம உடம்பு வெறும் சதை எலும்புதானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாச்சும் இருக்கா?
கரெக்ட், அதுதான் மெயின் கேள்வி. நம்ம உடம்பு வெறும் டிஷ்யூஸ் தானா, இல்ல அது ஒரு எனர்ஜி ஃபீல்ட், ஒரு தகவல் களஞ்சியமா?
சரி, ஐலீன் மெக்யூசிக் சொல்ற அந்த பயோஃபீல்ட் அது என்ன? அது எப்படி நம்ம நினைவுகளை, உணர்ச்சிகளை, ஏன் நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்குது? அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இப்போ எவ்வளோ குழப்பமா இருந்தாலும் எங்கேயோ ஒரு மூலையில குணமாதலும் ஒரு ஒத்திசைவு, கொஹரன்ஸ் நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
அந்த ஒத்திசைவு, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். அது என்னது?
கண்டிப்பா. இந்த ஒத்திசைவு, கோஹெரன்ஸ், இது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க. பிசிக்ஸ்ல ஒரு விதி இருக்கு. ஒரு வலுவான, ரொம்ப ஒழுங்கா கொஹெரண்டா இருக்கிற ஒரு சிக்னல், அதாவது ஒரு அலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தன்னை விட வீக்கா, ஒழுங்கில்லாம, இன்கொஹெரண்டா இருக்கிற சிக்னலை தன் பக்கம் இழுத்துக்கும்.
ஓஹோ.
தன்னோட சேர்த்து அதிர வைக்கும். இத வந்து என்ட்ரெயின்மெண்ட்னு சொல்லுவாங்க.
இதுக்கு அந்த முட்டை பரிசோதனை பத்தி சொன்னீங்களே, அது எப்படி?
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். வாடா ஆஸ்டின் பண்ணது. ஒரு ஆரோக்கியமான ப்ரீ ரேஞ்ச் முட்டைக்கு வந்து இயல்பாவே ஒரு கொஹேரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி ஒரு முட்டையை எடுத்து 12 கேஜ்ல வளர்த்த கொஹெரன்ஸ் கம்மியா இருக்கிற முட்டைகளுக்கு நடுவுல வச்சாங்களாம். என்ன ஆச்சுன்னா, அந்த ஒரு ஹெல்தியான முட்டையோட கோஹரண்ட் எனர்ஜி ஃபீல்டு இருக்குல்ல, அது மத்த 12 முட்டைங்களோட அமைப்பையே கொஞ்சம் சரி பண்ணிடுச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க.
என்னாச்சு? அடையப்பா. அப்போ இதோட அர்த்தம் என்ன? நாம நம்மள சரி பண்ணிக்கிட்டா அது நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்குமா?
நிச்சயமா.
வெளியே சரி பண்றதை விட உள்ள சரி பண்றது பெட்டரா?
அப்படியேதான். ஐலீனோட முக்கியமான கருத்து இது. வெளியே இருக்கிற குழப்பத்தை சரி பண்ண போராடுறதை விட நமக்குள்ள நாம எவ்ளோ முடியுமோ அவ்ளோ தெளிவா, பேலன்ஸ்டா, ஆரோக்கியமா இருக்கிறதா பெஸ்ட் வழி. நாம மாறும்போது நம்மளோட அந்த கோரன் சிக்னல் ஸ்ட்ராங் ஆகும். அது தானாவே சுத்தி இருக்கிற இன்கோரன் சிக்னல்ஸ பாதிக்க ஆரம்பிக்கும்.
இந்த ஒத்திசைவு எப்படி உருவாகுதுன்னு சொல்லும்போது சைமாட்டிக்ஸ் பத்தியும் சொன்னீங்க. அது என்ன?
சைமேட்டிக்ஸ், இது வந்து வைப்ரேஷனோட பேட்டர்ன்ஸ் பத்தின ஒரு சயின்ஸ். ஒரு மெட்டல் பிளேட்ல மணலை போட்டுட்டு கீழே ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில சவுண்ட் கொடுத்தா,
ஆமா, பாத்திருக்கேன். டிசைன் டிசைனா வரும்.
ஆமா, ரொம்ப அழகான டிசைன்ஸ் வரும். ஆனா இங்க முக்கியம் என்னன்னா, நீங்க அந்த ஃப்ரீக்வன்சிய மாத்தும் போது அந்த பழைய டிசைன் முதல்ல கலையும், ஒரு மாதிரி குழப்பமாகும்.
சரி.
அப்புறம் திடீர்னு ஒரு புது வேற மாதிரி, ஆனா மறுபடியும் ஒரு ஒழுங்கான கொஹியரண்டான ஒரு வடிவம் உருவாகும். இதை தான் அவங்க ஸ்பான்டேனியஸ் கொஹீரண்ட் எமர்ஜென்ஸ்னு சொல்றாங்க.
இது நம்ம லைஃப்ல வர்ற மாற்றங்கள் மாதிரி இல்ல, ஒரு கஷ்ட காலம், குழப்பம், அதுக்கப்புறம் ஒரு புது நிலை.
அதேதான், கரெக்ட். அந்த குழப்பம்ங்கிறது பழையது உடையுதுன்னு அர்த்தம். அத பார்த்து பயப்படாம அதுல இருந்து வர்ற புது ஹையர் கொஹீரன்ஸ நோக்கி நம்மள அலைன் பண்றது தான் வளர்ச்சின்னு அவங்க சொல்றாங்க.
சரி, இந்த கொஹிரன்ஸ், எனர்ஜி ஃபீல்ட் இதுலேருந்து இப்போ ஐலீனோட முக்கிய கண்டுபிடிப்பு அந்த பயோஃபீல்டுக்கு வருவோம். நீங்க டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவை கோட் பண்ணீங்க. நாம வந்து எனர்ஜி ஃபீல்டை வெளிப்படுத்துற உடம்பில்ல, நாமளே எனர்ஜி ஃபீல்டு தான், அது பொருளா மாறி இருக்குன்னு. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆழமா இருக்கே.
ஆமா, இது நம்மள நாம பாக்குற விதத்தையே மாத்துற ஒரு கருத்து. நாம நம்மள திடப்பொருள்னு நினைக்கிறோம். ஆனா குவாண்டம் லெவல்ல பார்த்தா எல்லாம் அதிர்வு, ஆற்றல் தான். ஐலீன் டிஸ்பென்சா மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட உண்மையான அடிப்படை வந்து ஒரு எனர்ஜி ஃபீல்டு. அந்த ஃபீல்டுல தகவல் இருக்கு. இந்த ஆற்றலும் தகவலும் தான் சுருங்கி கண்டென்ஸ் ஆகி நாம தொட்டு உணர்ற இந்த உடம்பா தெரியுது.
அப்போ உடம்புங்கிறது அந்த ஃபீல்டோட வெளிப்பாடு.
ஆமா, உடம்பு ஆதாரம் இல்ல, வெளிப்பாடுதான்.
அப்போ இந்த பயோஃபீல்டுங்கிறது சரியா என்ன?
பயோஃபீல்டுங்கிறது நம்ம உடம்போட எலக்ட்ரிக்கல் சிஸ்டம், அதை சுத்தி இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்டு, இது ரெண்டும் சேர்ந்த ஒரு விஷயம். ஐலீன் இத நம்ம மனசுன்னே சொல்றாங்க. நம்ம சுய உணர்வு, நம்ம நான்கிறது இந்த ஃபீல்டுல தான் இருக்கு.
நம்ம நினைவுகள், உணர்ச்சிகள் எல்லாம்.
எல்லாமே. நம்ம வாழ்நாள் அன்பால் நினைவுகள், உணர்ச்சிகள். அவங்க சொல்றபடி உணர்ச்சிகள் காந்தத்தன்மை, எண்ணங்கள் மின்சாரத்தன்மை, இதெல்லாம் இந்த பயோஃபீல்டுல தகவலா பதிஞ்சிருக்கு.
இது ஒரு பெரிய ஹார்ட் டிஸ்க் மாதிரி இருக்கு. இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க? டியூனிங் ஃபோர்க்ஸ் வச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கதை. அவங்க டியூனிங் ஃபோர்க்ஸ்னு சில கருவிகள் இருக்கு. மெட்டல்ல செஞ்சது, தட்னா ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில அதிரும்.
பாத்திருக்கேன்.
அது அவங்க மசாஜ் தெரப்பில யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடம்புக்கு மேல காத்துல அதை நகர்த்தும் போது சில இடங்கள்ல அதோட சத்தம், அதோட டோன், அடர்த்தி, வால்யூம் எல்லாம் மாறுறத கவனிச்சாங்க.
ஓ.
சில இடத்துல ஸ்மூத்தா போகும், சில இடத்துல ஏதோ தடுக்கிற மாதிரி, இழுக்கிற மாதிரி இருக்கும். இதை இன்னும் ஆராய்ஞ்சப்பதான் தெரிஞ்சது, இது கிட்டத்தட்ட சோனார் இல்லனா லிடார் டெக்னாலஜி மாதிரி வேலை செய்யுதுன்னு.
லைடார் எப்படி காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற பில்டிங்கை கண்டுபிடிக்குதோ அது மாதிரி.
அதே மாதிரி இந்த டியூனிங் ஃபோர்க்ஸ் வந்து பயோஃபீல்ட்ல இருக்கிற தகவல் தடைகளை இல்ல நினைவு பதிவுகளை கண்டுபிடிக்க உதவுது.
இந்த பயோஃபீல்டு எப்படி இருக்குன்னு சொல்றாங்க, டோனட் மாதிரி.
ஆமா, அவங்க ஆய்வுல இது ஒரு டோனட் ஷேப்ல டாரஸ் மாடல் உடம்ப சுத்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. உடம்பு வந்து அந்த டோனட்டோட நடுவுல இருக்கிற ஓட்ட மாதிரி பகுதியில இருக்கு.
அப்போ உடம்பு மனசுக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்களா?
அவங்க சொல்றது அப்படிதான். இது நாம யோசிக்கிறதுக்கு நேர் எதிரா இருக்கு. நம்ம மனசு உடம்புக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறோம்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்புறம் நினைவுகளோட கால வரிசை, வெளியில பழைய நினைவுகள், கிட்டக்க புது நினைவுகள்னு எப்படி?
அவங்க கண்டுபிடிப்புப்படி பயோஃபீல்டோட வெளி எட்ஜ், உடம்புல இருந்து ஒரு 5-6 அடி தூரத்துல இருக்கிறது நம்ம கருவுல இருந்த காலம், பிறந்தப்ப இருந்த அனுபவம் இதெல்லாம் பதிஞ்சிருக்கு.
அப்படியா?
3 அடி தூரத்துல இருக்கலாம். ரீசன்ட் மெமரிஸ் உடம்புக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும்.
ஒரு ஆட்டோபயோகிராஃபி மாதிரி.
ஆமா, ஒரு எனர்ஜி ஆட்டோபயோகிராஃபி.
சரி, இந்த டியூனிங் ஃபோக்ஸ் எப்படி இத கேட்கறதோட இல்லாம சரி பண்ணவும் உதவுது?
அந்த டியூனிங் ஃபோக்க பயோஃபீல்டுல நகர்த்தும் போது எங்கெல்லாம் எனர்ஜி பிளாக் ஆயிருக்கோ இல்ல ஒரு அதிர்ச்சியான நினைவோட பதிவு இருக்கோ அங்கெல்லாம் அதோட சத்தம் மாறும். இழுக்கிற மாதிரி, இல்ல கம்மியா, இல்ல ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அந்த இடத்துல ஃபோக்க தொடர்ந்து அதிர வச்சா அது அந்த பிளாக்கான எனர்ஜியை ரிலீஸ் பண்ண உதவுது. சிக்கியிருந்த தகவலை மறுபடியும் ஃப்ளோவுக்கு கொண்டு வருது. அந்த இடம் மறுபடியும் கிளியர் ஆகுற வரைக்கும் இதை செய்யலாம்.
இதுல நிறைய வகை இருக்குன்னு சொன்னீங்க. எது முக்கியமானது? அதோட யூஸ் என்ன?
மெயினா ரெண்டு வகை, வெயிட் இல்லாதது, வெயிட்டட் உள்ளது. வெயிட் இல்லாததை வச்சு ஃபீல்ட சீவலாம், செக் பண்ணலாம்.
சரி.
வெயிட் உள்ளத உடம்பு மேலேயே வச்சு வைப்ரேஷனை கொடுக்கலாம். இதுல சில ஜோடிகள் முக்கியம். உதாரணத்துக்கு ஃபிபனர்ச்சி ஜோடி. இது இயற்கையில இருக்கிற அந்த 5 ரேஷியோ அடிப்படையில ஆனது.
Golden ratio.
ஆமா, இது உடம்புக்கு அதோட இயற்கையான ஒழுங்கு, ஹார்மனி, அழகு இதெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு தகவலை கொடுக்குது.
ஓகே.
அப்புறம் ஷூமன் ஜோடி.
பூமி சம்பந்தப்பட்டது.
ஆமா, ஷூமன் ஜோடி வந்து பூமியோட இயற்கை அதிர்வெண் 7.83 ஹெர்ட்ஸ் அத பேஸ் பண்ணுது.
ஆமா.
இந்த ஃபோக்ஸ காடு பக்கத்துல யூஸ் பண்ணா அது மூளை அலைகளை ஆல்ஃபா தீட்டா நிலைக்கு கொண்டு போய் நல்ல ரிலாக்ஸேஷன், அமைதி, ஒருமை உணர்வை கொடுக்கும். அப்புறம் 222 ஹெர்ட்ஸ் ஃபோர்க் இருக்கு. அது ஒரு மணி ஓசை மாதிரி அமைதியாக்கி நம்மள இப்போ இந்த கணத்துக்கு கூட்டிட்டு வரும்னு சொல்றாங்க. ஒரு மாதிரி தியானத்துக்கு ஷார்ட்கட் மாதிரி.
ஹாஹா, சரி. இன்னொன்னு சொன்னீங்களே, சானிக் ஸ்லைடர்னு, அது எப்படி ஹெல்த்துக்கு நல்லது?
சானிக் ஸ்லைடரும் ஷூமன் ஃப்ரீக்வன்சியோட ஒரு மடங்கு தான். இத முகத்துல யூஸ் பண்ணா ஸ்கின் சாஃப்ட் ஆகும், உடம்புல யூஸ் பண்ணா மசில் ஸ்டோன் ஆகும், அந்த ஃபேஷியான்னு சொல்ற இணைப்பு திசு முடிச்சுகளை ரிலீஸ் பண்ணும், டைஜஷனுக்கு நல்லதுன்னு ஐலீன் சொல்றா.
அவங்க வெயிட் லாஸ்க்கு கூட யூஸ் பண்ணதா சொன்னீங்களே?
ஆமா, அதோட கைகள்ல வர அந்த பேட் விங்ஸ் வராம தடுக்கவும் யூஸ் பண்றதா சொல்றாங்க.
சரி, இந்த ஃபோக்ஸ உடம்புல வைக்கும்போது சரியா என்ன நடக்குது? சும்மா வைப்ரேஷன் தானே?
அது சும்மா வைப்ரேஷன் இல்ல. முதல்ல அந்த வைப்ரேஷன் உங்க கவனத்தை உடனே அந்த இடத்துக்கு கொண்டு வருது. மைண்ட்ல ஓடுற யோசனைய விட்டுட்டு உடம்ப என்ன சொல்லுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஓ, சொமாட்டிக் அவேர்னஸ் சொல்றது.
ஆமா. ரெண்டாவது, நம்ம உடம்புல 70% தண்ணி இருக்கு. சவுண்டு தண்ணில வேகமா போகும். இந்த வைப்ரேஷன் உடம்பு முழுக்க பரவி எங்கெல்லாம் டென்ஷன் இருக்கோ அந்த தேங்கி போன எனர்ஜியை ரிலீஸ் பண்ண உதவுது.
இது பிளட் சர்க்குலேஷன், லிம்ப் ஃப்ளோ இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுது. டிஷ்யூக்களை ஸ்டிமுலேட் பண்ணி ஹீலிங்க வேகப்படுத்துது. ஹார்வர்டே ஒரு ஸ்டடி கூட இருக்கு இது பத்தி.
அவங்க ஆக்சிடென்ட் அனுபவம் பத்தி சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அவங்களுக்கு மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்ல கணுக்கால் உடைஞ்சப்போ அதை சரி பண்ண இந்த ஃபாக்ஸை யூஸ் பண்ணதா சொல்றாங்க.
இது ஹெல்த்த பத்தின நம்ம புரிதலுக்கே ஒரு புது டைமென்ஷன் கொடுக்குது. அப்போ நோய்களோட மூல காரணம் பத்தி ஐலீன் என்ன நினைக்கிறாங்க?
அவங்களோட 30 வருஷ அனுபவத்துல நிறைய நோய்களுக்கு, உடல் கோளாறுகளுக்கு அடிப்படை காரணம் உடம்புல ரொம்ப நாளா இருக்கிற பதற்றம் தான். கிரானிக் பேட்டர்ன்ஸ் ஆஃப் டென்ஷன் சொல்றாங்க.
எல்லா நோய்களுக்குமா?
ஃபைப்ரோமியால்ஜியா மாதிரி நாள்பட்ட வலி, செரிமான பிரச்சனை, எங்ஸைட்டி, டிப்ரெஷன் இது எல்லாமே உடம்புல இருக்கிற ஃபேஷியா, மசில்ஸ், திரவ ஓட்டத்துல ஏற்படுற இறுக்கத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு அவங்க நம்புறாங்க.
அப்போ நம்ம உண்மையா இருக்கிறது நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? ஆத்தென்டிசிட்டி.
நிச்சயமா. இது அவங்க உங்க வோல்டேஜை ஏத்துறதுன்னு சொல்றாங்க. நீங்க உங்க உண்மைய சொல்லாம உணர்ச்சிகளை அடக்கி உங்களை நீங்களே சுருங்கும் போது உங்க எனர்ஜி பயங்கரமா வீணாகுது, தேங்கி போகுது.
சரி.
ஆனா நம்ம உண்மைய நேர்மையா அதே சமயம் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா வெளிப்படுத்த கத்துக்கும் போது எனர்ஜி ஃப்ரீயா ஃப்ளோ ஆகுது. இது நம்ம ஒட்டுமொத்த நலனுக்கும் ரொம்ப முக்கியம்.
அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது குணமடைகிறதோட நோக்கம் பெரிய மிராக்கிள் பண்றதில்ல, டெய்லி லைஃப்ல சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷமா அனுபவிக்கிறதான்னு.
ஆமா, அது ரொம்ப ஆழமான கருத்து. வலி, மனக்குழப்பம் இதுல இருந்து வெளியே வந்து ஒரு கப் காஃபிய ரசிச்சு குடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட சிரிக்கிறது, இயற்கைய ரசிக்கிறது, இதுலெல்லாம் முழுசா நம்மள ஈடுபடுத்திக்க முடியறது, அதுக்கு நன்றியோட இருக்கிறது. இதுதான் உண்மையான ஹீலிங், உண்மையான சுதந்திரம்னு சொல்றாங்க.
அப்புறம் கர்ம சுத்திகரிப்பு குழுன்னு ஒன்னு சொன்னாங்களே, நாம நம்ம முன்னோர்களோட கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கோம்னு. அது எப்படி?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. நம்ம குடும்பத்துல பரம்பரையா சில பிரச்சனைகள், தீர்க்கப்படாத அதிர்ச்சிகள், உணர்ச்சி பதிவுகள் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
நம்மள சிலர் ஒருவேளை நம்ம ஆழ் மனசளவுல இந்த பாரத்தை உணர்ந்து அதை சரி பண்ணி அடுத்த தலைமுறை அந்த சுமை இல்லாம இன்னும் கொஞ்சம் இமோஷனல் இன்டெலிஜென்ஸோட வாழ வழி சேரத்துக்காகவே பிறந்திருக்கலான்னு அவங்க ஒரு தியரி சொல்றாங்க. இது ஒரு உருவகமா கூட இருக்கலாம்.
சரி, பாஸ்ட் லைஃப் மெமரிஸ் பத்தி என்ன சொல்றாங்க? அது பயோஃபீல்டுல இருக்குமா?
சில சமயம் பயோஃபீல்ட செக் பண்ணும்போது ஒருத்தரோட இந்த லைஃப் டைம் லைனுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி பதிவுகள் தெரியறதா சொல்றாங்க. ஒரு உதாரணம் கூட சொன்னாங்க.
என்னது?
ஒரு பெண்ணோட பயோஃபீல்ட்ல ரொம்ப தூரத்துல சித்திரவதை செய்யப்பட்ட எனர்ஜி பதிவை உணர்ந்தாங்களாம். அந்த பெண் அது லண்டன் டவர்ல நடந்தா அவங்களோட முற்பிறவி அனுபவம்னு சொன்னாங்களாம்.
ஆனா
ஆனா ஐலீன் இதுல ரொம்ப சயின்டிபிக்கா இருக்காங்க. இதெல்லாம் நிரூபிக்க முடியாதுங்கிறதால அவங்க எனக்கு தெரியாதுங்கிற ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறாங்க. அது முன்னோர்கள் வழியா வந்த பதிவா இல்ல நிஜமான முற்பிறவி நினைவான்னு உறுதியா சொல்ல முடியாது.
ஓகே, புரியுது.
கடைசியா நம்ம குரலுக்கும் எனர்ஜிக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி பேசுவோம். பயோஃபீல்டோட சைஸ், அதோட வலிமை எதை பொறுத்தது?
உங்க பயோஃபீல்டு எவ்ளோ தூரம் விரிஞ்சிருக்குங்கிறது உங்க கோர் ஸ்ட்ரென்த், நீங்க எவ்ளோ உண்மையா இருக்கீங்க, நீங்க இருக்கிற இடத்தோட எனர்ஜி எப்படி இருக்கு, எனர்ஜி லைன்ஸ், ஜியோபாத்திக் ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் பொறுத்ததுன்னு சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பெரிய ஒரு 30 அடி நீள பயோஃபீல்டு இருந்ததா சொல்றாங்க. காரணம் அவர் பைக் ஓட்டுறதால கிடைச்ச நல்ல கோர் ஸ்ட்ரென்த்தும் தெளிவான சுய உணர்வுன்னு நம்புறாங்க.
குரலுக்கும் அந்த எனர்ஜிக்கும் என்ன நேரடி தொடர்பு?
ரொம்ப நேரடி தொடர்பு. ஐலீன் குரலை ஆன்மாவோட ஒலின்னு சொல்றாங்க. உங்க குரல் உங்க முழு உடம்போடையும், குறிப்பா வேகஸ் நரம்பு வழியா கனெக்ட் ஆயிருக்கு.
ஓஹோ.
உடம்புல தேங்கி இருக்கிற டென்ஷன், குறிப்பா தாடை, கழுத்து, மார்பு பகுதியில இருக்கிற டென்ஷன், உங்க குரல் எப்படி வருது, அதோட சுதந்திரத்தை பாதிக்கும்.
ஒரு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, ஒரு சிங்கரோட குரல்ல தெரியிற ஒரு டென்ஷன் அவரோட லிவர் பகுதியில இருக்கிற எனர்ஜி பிளாக்க காட்டலாம். அது அவரோட அப்பா சம்பந்தப்பட்ட பிரச்சனையா கூட இருக்கலாம்னு சொன்னாங்க.
ட்ரேக்க பத்தி.
அப்போ நம்ம குரலை யூஸ் பண்றது, பாடுறது, ஹம் பண்றதெல்லாம் நம்ம எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுமா? நிச்சயமா. ஐலின் அதை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. பாடுறது, ஹம் பண்றது, டோனிங் பண்றது, இல்ல சும்மா உங்க இயல்பான குரல்ல ஃப்ரீயா பேசுறது, இதெல்லாம் உங்க குரலை மட்டும் இல்ல, உங்க மொத்த எனர்ஜி சிஸ்டத்தையே ரிலீஸ் பண்ணும். இது உங்க உண்மையான பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வரவும், உங்க உண்மைய தைரியமா சொல்லவும் ரொம்ப வேகமான வழிகள்ல ஒண்ணுன்னு அவங்க நம்புறாங்க. நிறைய பேர் இந்த வாய்ஸ் ஒர்க் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட பவுண்டரிஸ உறுதியா சொல்ல முடியுது, லைஃப்ல பெரிய மாற்றங்களை செய்ய முடியுதுன்னு சொன்னதா சொல்றாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இன்னைக்கு நாம என்ன பார்த்தோம்னா, நாம வெறும் உடம்பு இல்ல, நாம அதிர்வும் ஆற்றலும் கொண்ட புலங்கள். நம்ம பயோஃபீல்ட் நம்ம வாழ்க்கை வரலாற்றையும் ஆரோக்கியத்தையும் பதிவு செஞ்சு வைக்குது.
ஆமா.
தனிப்பட்ட கூட்டு ஒத்திசைவு எவ்வளவு முக்கியம்னு, டியூனிங் ஃபோர்க்ஸ் மாதிரி கருவிகள் எப்படி பேலன்ஸை திரும்ப கொண்டு வர உதவும்னு பார்த்தோம். முக்கியமா உண்மையா இருக்கிறது, நம்ம குரலை முழுசா பயன்படுத்துறது நம்ம ஆற்றலை அதிகமாக்கும், நல்லா வாழ உதவும்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இது நம்மள நாமளே பாத்துக்கிறதுக்கும் ஹீல் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு புது எனர்ஜி பேஸ்ட் அப்ரோச் கொடுக்குது. நம்ம பிரச்சனைகளை வேற மாதிரி அணுக இது ஒரு வாய்ப்பு.
சரி, இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. ஐலீன் சொன்ன அந்த பவர்ஃபுல்லான வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வரலாறே உங்கள் உயிரியலாக மாறுகிறது. Your biology becomes your biology. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உடம்புலயோ இல்ல உங்க உணர்ச்சிகள்லயோ திரும்ப திரும்ப வர்ற சில பேட்டர்ன்ஸ் இருக்கா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலி இருந்துகிட்டே இருக்கா? ஒரு பயம் உங்களை விடாம துரத்துதா? இல்ல ஏதோ ஒரு பழக்கத்தை மாத்தவே முடியலையா?
ஆமா.
இதெல்லாம் உங்க ஆழ்மனசுல நீங்க சுமந்துட்டு இருக்கிற என்ன கதைகளை, என்ன நம்பிக்கைகளை, இல்ல என்ன தீர்க்கப்படாத அனுபவங்களை உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுது.
இந்த பேட்டர்ன்ஸ்க்கும் உங்க வாழ்க்கை அனுபவங்களுக்கும் இருக்கிற தொடர்பை யோசிச்சு பார்த்தா ஒருவேளை ஹீலிங்க்கு ஒரு புது வாசல் திறக்கலாம்.
ஆமா, இது உங்களை நீங்களே ஆழமா கவனிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு. உங்க உடம்பு சொல்றத கேளுங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.